ராமலிங்க அபயம். பெருமானார் அழியாத தேகம் பெற்றதற்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. ஒன்றொன்றாக பார்ப்போம். மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டது. காற்றாலே புவியாலே ககன மதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோழாலே பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகீர் எந்தை அருட்பெரும் ஜோதி இறைவனைச் சார்வீரே. புராண கதைகளில் பிரகலாதனோட அப்பா இரண்யாட்சகன் கேட்ட வரத்தில் ஓட்டை இருந்துச்சு. அதாவது பெருமாள்கிட்ட வந்து மகாவிஷ்ணுகிட்ட வந்து இரண்யாட்சகன் கேட்கும்போது எனக்கு காலையிலையும் மாலையிலையும் சாவு வரக்கூடாதுன்னு கேட்கும்போது அந்தியில் வந்து இறை பெருமாள் வந்து அவரை கொண்டு கொல்லுவார். அந்தி பகலில் வீட்லேயும் சாவு வரக்கூடாது வெளியிலையும் சாவு வரக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது பெருமாள் பெருமாள் வந்து வாசல் படியில் வச்சு கொள்வார். மனித உருவத்துலேயும் வரக்கூடாது மிருக உருவத்துலேயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நரசிம்ம அவதா அவதாரம் எடுத்து கொள்வார். அந்த மாதிரி ஓட்டை இருந்துச்சு அவர் கேட்ட வரத்தில். ஆனால் பெருமான் கேட்ட வரத்தில் வேறு எதனாலும் அழியாத தேகம் வேணும்னு கேட்டிருக்காரு. அதை வந்து இறைவன் கொடுத்துருக்காரு. அதற்குரிய விளக்கங்கள் வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. ராமலிங்க அபயம்.